என்னோடய வேலை எனக்கு உயிருக்கு மேலே பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து இதை தானே விரும்பி செய்கிறேன். அடித்து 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 அது பழகிருச்சு. புதுசாக வந்து ஆளும் செய்ய முடியாது இது. ஏன்னா நம்ம செஞ்சு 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 பழகிருச்சு.
உடல் முழுக்க புழுதி, உழைத்தே வெடித்து போன கால்கள் என காட்சியளிக்கும் இந்த முருகன்தான் சாதாரண கல்லை கல் சட்டியாக மாற்றும் ஓர் ஒப்பற்ற கலைஞர். சேலம் மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்த முருகன் முன்பு ஒரு கல்சட்டியை விற்பதற்கே போராடி கொண்டிருந்தார். ஆனால் இன்று சமூக ஊடகத்தின் உதவியால் கை நிறைய வருமானமும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தையும் பெற்று வருகிறார்.
kalchatti வேலை தான் நான் ஆரம்பித்தேன். அப்போ அந்த வேலை செய்யும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நாமளும் இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு முடிவாயிருச்சு.
கடந்த 37 ஆண்டுகளாக இந்த தொழிலை செய்து வந்த முருகனுக்கு யூடியூப் மூலம் ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்திருக்கிறார் அவரது மகள் பத்மாவதி. சில ஆண்டுகளாக தொழில் சுணக்கமடைந்ததால் கடும் நெருக்கடியை சந்தித்த நிலையில் யூடியூப் முருகனை வறுமையிலிருந்து மீட்டுள்ளது. இவரது யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட 5 கோடி பார்வையை பெற்றிருக்கிறது. மேலும் இவரது சேனல் ரசிகர்கள் முருகனை அப்பா அப்பா என்றே கொண்டாடுகின்றனர்.
ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கா? ம்.
எனக்கு யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது சமையல் வீடியோலாம் நிறைய பார்ப்பேன். இதில் எப்படி வீடியோ போடுறாங்க, எதனால் வீடியோ போடுறாங்க, எதுக்காக வீடியோ போடுறாங்க, இந்த கொஸ்டின்ஸ் தான் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. சரி, அவங்களுக்கு வந்து இதில் எதுவும் இல்லாமல் போட மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த யூடியூப்லேயே வந்து நான் தேட ஆரம்பித்தேன். அப்போ இதில் இன்கம் இருக்குது, நம்ம இதில் ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பித்தது தான் நான் சமையல் வீடியோ போடுறதெல்லாம்.
அது மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நானும் செஞ்சிட்ருக்கிறேன். அப்புறமே என்னோடய ஹெல்ப்பு கொஞ்சம் பாப்பாக்கு, அப்பா கொஞ்சம் டவுனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிச்சு. பாப்பா பார்க்கலாம், நம்ம வேலையை நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொன்னோம். அதுலேருந்து இப்போ கொஞ்சம் ஓகே, நல்லாயிருக்கு. எங்கள் பொண்ணு இந்த சேனலை கொண்டாடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குதுங்க.
இப்போ வந்து பழங்காலத்து பொருட்களை வந்து அதிகமாக நம்ம உபயோகப்படுத்த ஆரம்பித்ததுனால மக்கள் வந்து இதை விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது குறைஞ்சது வந்து உங்களுக்கு ரூ. 100 அதிகபட்சம் உங்களுக்கு ரூ. 5000 வரலுமே கூட பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். விளக்கு, தயிர் ஜாடி, கல் சட்டி, மடக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
சும்மா அப்படியே சும்மா கிடக்கும். அந்த கல்லை எடுத்து அந்த கூறு உளியில் அடித்து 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 தான் வடுவும் அந்த kalchatti வடுவும் கொண்டாந்து சேர்த்துவோங்க. அப்புறம் 3 இன்ச்சு உளி இருக்குங்க. 3 இன்ச்சு உளியிலேயே வெளியே நைஸ் பண்ணிட்டு வருவோம். உள்ளே 1.5 இன்ச்சு உளியில் உள்ளே நைஸ் பண்ணிட்டு வருவோங்க. அதுக்கு இந்த மெத்தை தான் வேணும். இந்த மெத்தையை வச்சு அடித்தா தான் நைஸ் கிடைக்கும், கல் டேமேஜ் ஆகாமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த கல் சட்டியை நம்ம வந்து உருவு பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் மஞ்சள்லாம் பூசி அதை வந்து நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நம்ம அந்த ப்ராசஸ் வந்து அந்த கல்லை வந்து முழுமையாக நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி அனுப்புகிறோம்.
கடும் உழைப்பாளியான தன் அப்பாவிற்கு தனது திருமணத்திற்கு பிறகும் இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தது மனநிறைவாக இருப்பதாக பத்மா மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். மேலும் சில நூறு ரூபாய் மட்டுமே கிடைத்து வந்த லாபம் இன்று ஆயிரக்கணக்கில் அதிகரித்துள்ளதுடன் கோடிக்கணக்கான மக்களின் அன்பிற்குரியவனாக மாறியுள்ளதாக முருகன் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறார்.
கஷ்டப்பட்டு வேலை செய்யாதீங்கப்பா, மாசு போட்டு வேலை செய்யுங்கப்பா, மாசு இல்லாமல் வேலை செய்யாதீங்கப்பா, உடம்ப பார்த்துக்காங்கப்பா, பேசும்போது மூச்சு வாங்குதுங்கப்பா, அதை கொஞ்சம் பார்த்துக்காங்கப்பா, உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துட்டு அடுத்தது செய்யுங்கப்பா. எனக்கு இந்த வருமானத்தை நான் பார்க்கல, இந்த பேச்சு அப்பா அப்பான்னு உச்சரிக்கிறாங்க வேறு, அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ ஒரு கோடி ரூபா அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்.
முன்ன வந்து நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறது அப்படின்னா வியாபாரிங்க வந்து நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க. அது வந்து ரொம்ப கம்மியான காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம அதிலேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் வச்சு நம்ம வந்து ஆன்லைன்லேயே நம்ம வந்து கஸ்டமருக்கு டைரெக்டாக கொடுக்கறதுனால நேரடியாக பொருள் வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா கையால் செஞ்சு கொடுக்குறது வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு மனநிறைவோடு அந்த பொருளை வந்து வாங்கிக்கிறாங்க.
எங்கள் தலைமுறையோட முடியுதுன்னு சொன்னீங்களே, அதை கேட்கும் போதே சங்கடமாக இருக்குது. இது எங்களுக்கு, நான் எங்கள் ஃபேமிலியில் இதை செய்ய முடியலனாலும் அடுத்த ஃபேமிலியாவது இதை ஆரம்பிக்கணும்னு என் மனசில் ஒரு விருப்பம் இருக்குது. இது முடிஞ்சு போகக்கூடாது, இந்த தொழில் தொடர்ந்து வரணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம்.